ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி வந்து எனக்கு கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காக மினி பீட்சா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை சாப்பிட்லாமா என்னன்னு தான் தெரியல. நான் அவங்ககிட்ட சொன்னேன், இது பீட்சா கிடையாதுடா, இது ஒரு எரேசர் அப்படின்னு சொன்னேன். இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கெட்டு பீட்சா மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். பல போராட்டங்களுக்கு அப்புறம் கார்த்திகிட்ட சொன்னேன், சரி இது பீட்சா தானே, இதை நீயே சாப்பிடு அப்படின்றதுக்கு, இல்லை நீ எரேசர்னு சொன்னீல்ல, அது எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். சரி வெயிட் பண்ணுடா, உனக்கு நான் அதை நிரூபிச்சு காட்டுறேன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஓப்பன் பண்ணாலுமே பீட்சா மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ அவன் சொன்னான், பீட்சா மாதிரி இருக்குது பார்த்தியா, இது வந்து ஒரு பிஸ்கெட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து கேங்கிற ஒரு இன்சில போட்டு அந்த பீட்சா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எரேசரை எடுத்து நான் அதை அழிச்சு காட்டினேன். அது அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவன் வந்து நம்பினானே. அது வரைக்குமே அது வந்து ஒரு பிஸ்கெட் தான், சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி தான் அவன் வீட்டுக்குமே வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த எரேசரை எடுத்து அதுக்கப்புறமா நான் கேட்டேன், இப்போ சாப்பிட்றியாடா இல்லை இப்போ நம்புறியா எரேசர்னு அப்படின்னு கேட்டதுக்கு, ஓகே ஓகே இது எரேசர் தான் அப்படின்னு சொல்கிறான். அப்போவுமே அந்த எரேசரை வாங்கி ஒரு கடி கடிச்சு பார்க்குறான், ஒரு வேளை பிஸ்கெட்டாக இருந்துருமோ அப்படின்னு சொல்லி கடிச்சு பார்த்துட்டு சிரித்தான். அப்போவுமே அவன் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் ஸ்டோர்லேருந்து வாங்கிட்டு வர வரைக்குமே அவங்க முன்னாடியே இதை வச்சுருந்தாங்க, சரி மினி பீட்சா தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கிட்டே வந்தேன், எனக்கு இப்போ வரைக்குமே அது வந்து எரேசர் தான் அப்படிங்கிறத நம்ப முடியல அப்படின்னு சொன்னான். ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூனிக்கான பொருளெல்லாம் அங்கே வச்சுருக்காங்கங்க. அதில் இதுவும் ஒன்று, எரேசர் தான் இது. இதை பார்த்ததும் நீங்கள் பீட்சான்னு நினச்சிங்களா அல்லது எரேசர்னு நினச்சிங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.